ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குக்கிங் சேனலில் ஆட்டுடைய இரத்த கூட்டு தான் செய்ய போகிறேன். ரத்தத்தை வேக வைக்க பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதில் பிரிவனை வச்சு அது மேலே ஒரு பவுலில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரத்தத்தை ஊற்றி மூடி போட்டு வேக வைக்கிறேன். குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரப்பருப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறேன். இரத்தம் வெந்ததும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். கரண்டியால் வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கிறேன். ரத்தத்தை உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நல்லா உடச்சி விட்ருக்கேன். எண்ணெய் சட்டியில் ஆயில் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை வறுத்து எடுத்துக்கிறேன். அதுலேயே 2 டீஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து பொரியிற மாதிரி வறுத்துக்கிறேன். இதில் கால் மூடி தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்குறேன். தேங்காய் வதங்கியதும் மிக்சி ஜாரில் வறுத்த நிலக்கடலை, தேங்காய், சிறிதளவு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேன். எண்ணெய் சட்டியில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, கல்பாசியும் சேர்க்குறேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வர நல்லா வதக்குறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி வதக்குறேன். தக்காளி வெங்காயம் வதங்கிய பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரத்தத்தை இதில் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கிடுங்க. இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா கிளறி விடுறேன். இதில் வேக வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் சேர்க்குறேன். நல்லா கிண்டி விடுங்க எல்லா இடத்துலையும் படும்படி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா பச்சை வாசனை போகும் வர மூடி வச்சு வேக வைக்கிறேன். இப்போ திறந்து பார்க்குறேன். அரைச்ச தேங்காய் விழுது சிறிது தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகும் வர நல்லா கொதிக்க வைக்கிறேன். இதில் சோம்பு, சீரகம், மிளகு மூணையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் 1 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நல்லா கொதிக்க வச்சு கூட்டு பதம் வந்த பிறகு இறக்கணும். இப்போது சுவையான ஆட்டுடைய இரத்த கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.